Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெசிபி எப்படி செய்யணும். இந்த சாம்பாருக்கு பருப்பு தேவையில்லை. மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய், மீடியம் சைஸ் தக்காளி அஞ்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒரு வாணலை வச்சு ஒரு ஏழு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் மல்லி கொத்தமல்லி போட்டு ட்ரை ரோஸ்ட்டாக எண்ணெயே ஊற்றாமல் வறுக்கணும். ஒரு ஆறு வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி, கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து வச்சுருக்கேன். இதை ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிக்கணும். ஒரு குக்கரை வச்சு ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க மீடியம் சைஸ் தக்காளி நான் நாலு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சாம்பார் எவ்வளோ தேவையோ அவ்வளோ தக்காளி கட் பண்ண வேண்டியது. மூணு பச்சை மிளகா, ஒரு பல் பூண்டு, மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு நல்லா குழைய வேக விடணும். ரெண்டு விசில் விட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு, சாம்பார் தூள் எல்லாம் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணியை எடுத்துட்டு ஆற விட்டு இதை போட்டு மிக்சியில் அரைக்கணும். பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, சாம்பார் தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாம் போட்டு வேக வச்சு தக்காளியும் வெங்காயத்தை மிளகாயை ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும்.
இன்ஸ்டன்ட் சாம்பார் செய்யக்கு நான் வறுத்து வச்சதை நைஸாக பொடிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு வறுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை இல்லை கடலை மாவு எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அரை வேக வச்சதை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை கடைசி. தாளிக்கைக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு கடுகு, ஜீரகம், ரெண்டு ரெண்டு வெந்தயம், ஒரு வரமிளகாய். கடுகு வெடிச்சு வச்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கண்ணாடி பதத்தில் வர வெங்காயம் வதங்கினோடனே எடுக்க வேண்டியது. அரைச்சி வச்சுருக்க கொதிக்க வைக்கணும். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வேக வச்ச தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றணும். எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவு சாம்பார் எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன பொட்டுக்கடலை மாவு கொஞ்சமாக காட்டமாக தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு கொதிச்சிட்டு சாம்பார் ஊற்றணும். ஒரு மூணு நிமிஷம் லைட்டாக கொதி வரணும். சாம்பார் எவ்வளோ திக்னஸ் தேவையோ எவ்வளோ திக்னஸ் இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக செமி லிக்விடாக இருந்தால் நல்லா இருக்கும். சாம்பார் நல்லா ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு. பொட்டுக்கடலை மாவு ஊற்றி வறுத்து அரைச்சி வச்சுருக்க பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும்.
லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. தாளித்து வச்சுருக்க ஜீரகம், கடுகு, சின்ன வெங்காயம். இன்ஸ்டண்ட்டாக பருப்பே இல்லாமல் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய பொட்டுக்கடலை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, உப்புமா, சப்பாத்தி, பூரி இதோட சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.